வாங்க சார், என்ன வேணும்? சட்டை எதுவும் வேணுமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எனக்கு போலீஸ் துரத்துது, இங்கே ஒளிஞ்சிக்கவா?
ஐயோ, போலீஸ் துரத்துதா?
ஆ, ரெண்டாயிரம் ரூபா காசு தரேன் சார்.
அதெல்லாம் முடியாது சார், நீங்கள் தயவு செஞ்சு வெளில போயிடுங்க. ரெண்டாயிரம் ரூபாவா? சரி, உள்ளே போங்க. வாங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்?
சார், இங்கே இந்த ஃபோட்டோவில் ஒன்று பார்த்தீங்களா?
பா, என்ன எவ்வளோ கொடூரமா நாகப்பாம்பு நாக்கு நீட்டின மாதிரி. இல்லை சார், இவன் இங்கே வரல.
வரலையா இங்கே? சரி சரி, அவன் அவன் பிடிச்சி கொடுத்தா பத்தாயிரரூவா ஸ்டேஷனில் சன்மானம் தராங்க. அந்த லக்கு உங்களுக்கு இல்லை. சரி சரி, பார்க்குறேன்.
பத்தாயிரம் ரூபாவா? இவன் உள்ளே வரும்போது ரெண்டாயிரம் ரூபா தரான்னா இவர் பத்தாயிரம்ன்றாரு. சார் சார் அவன் உள்ளே தான் இருக்கான், போனால் பிடிச்சிடலாம்.
ஓ, உள்ளே தான் இருக்கிறானா? இன்னைக்கு ஷத்தான் இன்னைக்கு. ஆ ஆ இங்கே தான் இருக்கியா நீ? மாட்டினாடா இன்னைக்கு. வா, உன்னை வெளுத்துடுறேன்.
Bye bye, tata, good bye, गया.
வா வா, வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள. என்னையும் போலீஸ்காரன்னு இந்த உலகத்தில் நம்புறானோ பாரு. ஆ? ஆ, இறக்கு இறக்கு, எல்லாத்தையும் இறக்கு. ஆஹா, இன்னைக்கு சரியான வேட்டை மாமா. பிரி பிரி, பங்க பிரி மொத. ஆ, சாக்ஸே இல்லை என்கிட்ட. ரைட்டு. ஆ, பேண்ட்டு கரெக்டாக இருக்கும் போல நமக்கு. ரைட்டு மாப்பிள்ள, ரைட்டு மாப்பிள்ள, முறையாக போட்டுக்கிற மாப்பிள்ள. அடுத்த கடைக்கு வர போனா சீக்கிரம் ரெடி ஆகு.